அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சின்ன வீடியோ. அதாவது நம்ம அறவேக்காடு பேராசிரியர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு போர்டை வச்சுட்டு கையில் ஸ்கேலை வச்சுட்டு நெத்தியில் பொட்டு இல்லாமல் நாளைக்கு வீடியோவில் பொட்டு வச்சுட்டு வருவார். பகுத்தறிவு பேசி திரியக்கூடிய தீக்காவினுடைய சொம்பு என்ன சொல்லுது அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுகிறாரு, வாயறியாமல் பேசுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும் மக்களே, எப்போவுமே ஒரே மாதிரி பேசணும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேச்சு, 2 நாளைக்கு அப்புறம் ஒரு பேச்சுலாம் பேசக்கூடாது ஜோசியத்தில். அப்படி பேசினா என்ன அர்த்தம்னா கான்செப்சுவல் மிஸ்டேக்னு பேர் அதுக்கு பேர். ஒழுங்காக தன்னுடைய ஸ்டாண்டில் நிற்க தெரியாது. ஏன்னா ஓன் ஐடியாலஜி கிடையாது. இதை ஜோசியத்தை வச்சு பொழைச்சிட்டு ஜோசியத்துக்கு எதிராக பேசக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பகுத்தறிவு தீக்கா ஜோசியர்கள் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஜோசியத்தை படிச்சுட்டு ஜோசியத்தை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது தான் இவங்களுடைய முக்கியமான வேலை. அதனால் இவர்கள்லாம் ஜோசியர்களாகவே நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. பேராசிரியருங்கிறது ஏதோ ஒன்று தப்பி தவறி அங்கே வந்தது. அதுலேயுமே முறையான பேராசிரியர் தகுதியெலாம் இல்லாத ஆட்கள்கிட்ட ஒரு துறை போனால் எப்படி இருக்கும்னா அதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இந்த பார்வையால் பலன்கள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த அறவேக்காடு இந்த வீடியோவில் என்ன சொல்லுதுன்னா, அதிர்ஷ்டத்தை 9ஆம் இடத்திலே பார்க்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட பல கிரகங்கள் சுப கிரகங்கள் பார்த்தால் அதிர்ஷ்டம் வேலை செய்யும், எல்லா இடங்களிலும் அந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பார்வைக்கான பலன்கள் எல்லா இடத்திலும் அதிர்ஷ்டம் என்று சொல்லியிருப்பதாக அதை போர்டில் போட்டு எழுதிட்டு, அது வந்து அதிர்ஷ்டம் அவ்வளோதான் வேலை செய்யும், பார்வைக்கெல்லாம் வேலை இல்லைன்னு திரும்ப தன்னுடைய என்ன சொல்கிறது கீழல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி திரும்ப ஆரம்பிச்சிடறாரு. ஏன்னா கிரகங்கள் குருவுடைய பார்வை ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட், 3ஆம் இடத்திலிருந்து மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை ஒன்றோ இரண்டோ மூன்றோ இருந்தால் மருத்துவமனையில் இருக்கிறவனுக்கு நல்ல ஆட்கள் கிடைப்பாங்க. சிறைவாசி சிறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சௌரியம் கிடைக்குமா? சௌரியத்தை அனுபவிக்கக்கூடாதுன்னு தான் ஜெயிலுக்கே கொடுக்குறாங்க, அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு சௌரியம் கிடைக்குமா ஜெயிலில்? ஏதாவது ஒரு லாஜிக் வேண்டாமா பேசுறதுல? அதிர்ஷ்டம் வேலை செஞ்சால் அவன் ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும், தப்பு பண்ணால் கூட. பாகியஸ்தானம் அதிர்ஷ்டம் வேலை செஞ்சால் நம்ம முதல்ல தப்பு பண்ண மாட்டான், அது தெரிஞ்சுக்கணும். அதுதான் நிரந்தரமான அதிர்ஷ்டம். 9ஆம் பாவம் தரக்கூடிய அதிர்ஷ்டம் நேர்மையாக வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை குறிப்பிடக்கூடிய. 8ஆம் பாவம் குறுக்கு வழியில் வர அதிர்ஷ்டம், அது உள்ளே போயிடும், ஜெயிலுக்கு போகும், எல்லா இடத்துக்கும் போகும், பிரச்சனையில் மாட்டும். 9ஆம் பாவகம் எப்படி அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொன்னால், நேர்மையான வழியில் வரக்கூடிய அதிர்ஷ்டம் அவனை ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பாது, அவனை மருத்துவமனையிலலாம் கொண்டு போய் படுக்க போடாது. 9ஆம் பாவம் அவனுக்கு அதிர்ஷ்டம் வேலை செஞ்சால் ஹார்ட் அட்டாக்லேருந்து தப்பிச்சுக்குவான். அதேபடி ஜெயிலுக்கு போக வேண்டியவன் தன்னுடைய நேர்மையான பாயிண்ட் மூலமாக அவன் ரிலீஸ் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்குது. இதுதான் 9ஆம் பாவம் தரக்கூடிய அதிர்ஷ்டம். இதை கூட விளக்க துப்பு இல்லாத ஒரு துப்புக்கட்ட பேராசிரியர்னு சொல்லிட்டு ஜெயிலில் போனால் சுகமாக இருப்பானாம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்சம் காரி துப்பிட்டு போங்க, இதெல்லாம் 20 வருஷமாக ஜோசியத்தில் இருக்கேன்னு சொல்லி இன்டர்பிரேட் பண்ணுறாரு ஒரு போர்டில் போட்டு ஒரு பாயிண்ட்டை. சுபகிரகங்கள் பார்வைக்கு பலமே இல்லைன்னு சொல்கிறது, பலன் கிடையாது அப்படின்னு சொல்கிறது. அதே சமயம் இந்த இடத்துல வந்து 9ஆம் இடத்த சுபகிரகங்கள் பார்த்தா நல்லது தரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவ்வளோதான் நடக்கும். அதை எப்படி தன்னுடைய ஸ்டாண்டை இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றி பேசக்கூடிய இந்த புதனுக்கு எப்போவுமே ரெட்டை நாக்கு ஜோசியங்களுக்கு, இப்படின்னா அப்படிம்பா, அப்படின்னா இப்படிம்பா. அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த மாதிரி பேசக்கூடிய, வெக்கம் இல்லாமல் வீடியோ போடக்கூடிய, அறிவற்ற நிலையில் சுய நினைவு இல்லாமல் பேசக்கூடிய, என்ன சொல்கிறது, உளறுதல். இதெல்லாம் இதுக்கு பேர் உளறுதல். உளறி கொட்டி கிளறி மூடக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பதிவேற்றம் செய்து கொண்டு தான் தமிழ்நாட்டில் பெரிய அறிவு ஜீவி அப்படின்னு நினைத்து கொண்டு, நான் மண்டையில் தான் ஒன்றும் இல்லை நினச்சேன், உள்ளேயும் ஒன்றும் இல்லாமல் இருக்குங்கிறது மக்களுக்கே தானே வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அந்த வீடியோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.